நூக்கல் வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம வீட்டில் நூக்கல் வாங்கினோம் அப்படின்னா சிம்பிளாக சாம்பார் தான் செஞ்சு விட்டுருவோம். ஆனால் நூக்கல் வச்சு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடிக்கடி நூக்கல் வாங்க ஆரம்பிச்சிடுவீங்க. ரொம்ப ஹெல்த்தியான காய்களில் ஒன்று இந்த நூக்கல். இந்த நூக்களை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. வாரத்தில் ரெண்டு நாளாவது சமைச்சு சாப்பிடுங்க. ஏன்னா அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த நூக்கலில். இப்போ நூக்களை நம்ம தோல் சீவி இதே போல் சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சுகர் வியாதி இருக்கிறவங்கெல்லாம் நூக்கல் அடிக்கடி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ நம்ம ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் கடாய் கூட எடுத்துக்கலாம். இப்போது நம்ம கட் பண்ணி கூட இந்த நூக்கல் எல்லாத்தையும் நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க. இது கொஞ்சம் தண்ணித்தன்மை இருக்கக்கூடிய காய். இது வேகும்போது இதுலேருந்தே கொஞ்சம் தண்ணி வர ஆரம்பிச்சிடும். இப்போது இது கூடவே ஒரு கப் அளவு வெள்ளை கொண்ட கடலை, ஊற வச்ச கொண்ட கடலை சேர்த்துக்கிறேன். இது கூட ரெண்டு தக்காளி நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி, ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொண்டக்கடலை நல்லா ஊறி போயிருக்கு, அதனால சீக்கிரமாகவே வெந்து கிடைக்கும். அதே போல் காயும் நம்ம சின்னதாகவே கட் பண்ணி சேர்த்துருக்கிறதால எல்லாமே நல்லா அளவாக வெந்து கிடைக்கும். இப்போ நம்ம ப்ரெஷர் குக்கரை மூடி போட்டு விட்டுடலாம். ரெண்டு விசில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துகிட்டு இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் பெருஞ்சீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு முறை இதை நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போ ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தாங்க, அதையும் நம்ம இது கூட சேர்த்து விட்டுக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு அஞ்சுலேருந்து பத்து சேர்த்துக்கோங்க, சூப்பரான டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போது எல்லாத்தையும் ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி கொஞ்சம் நிறம் மாறுற அளவுக்கு நமக்கு வதங்கி கிடைக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் ஒரு முறை இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் இருக்கக்கூடிய பச்சை வாடையெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம இதில் மசாலா சேர்த்துடலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளும், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே நம்ம இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முதல்லையே மசாலாவை எண்ணெயில் நம்ம இதே போல் வறுத்தெடுத்து செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ இது எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம ப்ரெஷர் குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். இன்றைக்கி நான் இதுக்கு ஒரு ரெண்டு விசில் விட்டுருந்தேன். அதுலேயே இது நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம ஒரு கரண்டி வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். இந்த காய் நல்லா வெந்திருக்கணும். இப்போ இந்த மாதிரி நம்ம நசுக்கி பார்த்தோன்னா காய் நல்லாவே நசுங்குது. அதே போல் இந்த பருப்பையும் எடுத்து பார்த்துக்கலாம். கொண்டக்கடலையும் நல்லா வெந்திருக்கு. இது கரெக்டான அளவு தான். இப்போ நம்ம ஏற்கனவே மசாலா போட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் இந்த ப்ரெஷர் குக்கரில் நம்ம என்னெல்லாம் போட்டிருந்தோமோ அப்படியே எடுத்து ஊற்றிக்க வேண்டியதாங்க. காயும் அந்த கொண்டக்கடலையும் எல்லாமே ஏற்கனவே நல்லா வெந்திருக்கு. இதுலேயும் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
உண்மையாகவே அவ்வளோ சூப்பராக இருக்கும் நீங்கள் நூக்களை இந்த மாதிரி குழம்பு வச்சிங்கன்னா. இப்போ நான் இதில் வெள்ளை கொண்டக்கடலை சேர்த்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பட்டாணி சேர்த்துக்கலாம் அல்லது கருப்பு மூக்கடலை சேர்த்துக்கலாம். இப்படி உங்களுக்கு விருப்பமான நீங்கள் பருப்புகளை சேர்த்துக்கலாங்க. இது இன்னும் நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கூட கொஞ்சமாக தேங்காய் கூட்டு சேர்த்துக்கிறேன். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அரை கப்பளவு தேங்காய், ரெண்டு பச்சை மிளகா, அஞ்சு முந்திரி பருப்பு, அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், இது எல்லாத்தையும் ஒரு முறை அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ நல்லா அரைஞ்சதுக்கு அப்புறமா அந்த பேஸ்ட் நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். கூடவே மிக்சி ஜாரை கழுவி ஒரு கப் அளவு தண்ணியும் சேர்த்துட்டு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதாங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு காரம் இருக்கான்னு செக் பண்ணிடலாம். ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொத்தமல்லி, கறிவேப்பிலை இது எல்லாத்தையும் சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம இதை மூடி போட்டு விட்டுடலாம். அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேருந்து அப்படியே நல்லா கொதி வந்துச்சுன்னா சூப்பராக மணக்க மணக்க அழகாக வெந்து கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு பவுலில் ரெண்டு ஸ்பூனுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கலாம். சோள மாவுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான். அதில் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். அது கூட ஒரு ஸ்பூனுக்கு சமையல் எண்ணெயோ அல்லது நெய்யோ அல்லது பட்டரோ எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சமையல் எண்ணெயில் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த எண்ணெயும் மாவும் சேர்ந்து மிக்ஸ் ஆகும்போது சூப்பராக நல்ல க்ரீமியாக கிடைக்கும். பார்க்குறதுக்கே நம்ம பட்டர் கரைச்சி எடுத்தோன்னா எப்படி இருக்கும் அதே மாதிரியே கிடைக்குங்க. தண்ணி எதுவும் சேர்த்துறாதீங்க. இப்போ ஸ்பூன் வச்சு இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்ல க்ரீமியான ஒரு டெக்ஸ்டரில் நமக்கு கிடைக்கும். இது நம்ம அப்படியே ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப்பளவு கோதுமை மாவு, அதுக்கு தேவையான அளவு தண்ணி, உப்பு, கொஞ்சமாக சமையல் எண்ணெய் சேர்த்து நல்லா இதே போல் பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிறேன். மாவு நல்லா சாஃப்டாக இதே போல் பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம எப்படி பிசைவோமோ அதே மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. மாவு நம்ம சாஃப்டாக கொஞ்சம் தண்ணியோடு பிசைஞ்சு வைக்கும்போது தான் நமக்கு நல்லா வெந்தும் கிடைக்கும். சாப்பிடும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதுவே நீங்கள் கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சு வச்சிங்கன்னா வரட்டி மாதிரி வந்துடும். அதுக்காக தான் கொஞ்சம் சாஃப்டாக பிசைய சொல்கிறோம். இப்போ நம்ம இதில் சின்னதாக ஒரு உருண்டை இதே போல் உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்னதாக உருண்டை உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக மாவு போட்டுக்கலாம். கோதுமை மாவு தான் போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக அந்த மாதிரி மேலே தட்டி விட்டுட்டு நீங்கள் கை வச்சு தட்டினாலும் சரி அல்லது இந்த மாதிரி கட்டை வச்சு லைட்டாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தேய்க்க வேண்டாம், ரொம்ப மெலிசாக தேய்க்காமல் லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாங்க. ஏற்கனவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த மாவு இருக்கு இல்லைங்களா, மாவும் எண்ணெயும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்துகிட்டு இதே போல் நம்ம இதுக்கு மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க.
இப்போ நான் இன்றைக்கி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இதுக்கு மேலே ஃபுல்லாக இதே போல் தேய்ச்சி விட்டுட்டேன். கை வச்சு தேய்ச்சோம் அப்படின்னா கை ஃபுல்லாக ஒட்டுற மாதிரி இருக்கும். அதனால் ஸ்பூன் வச்சே தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை மூடிடலாம். இந்த மாதிரி ரெண்டு சைடையும் எடுத்துகிட்டு நம்ம இதே போல் இதை க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். உள்ளே வச்சுருக்கக்கூடிய அந்த மாவு கொஞ்சம் கூட வெளியே வரவும் செய்யாது. இப்போ மேலே கொஞ்சமாக மாவு போட்டுட்டு நம்ம இதே போல் தேய்ச்சி விட்டுக்கலாம். உண்மையாகவே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. பொதுவாக நம்ம பூரி செய்யணும் அப்படின்னா எண்ணெயில் தானே போடுவோம். ஆனால் இப்படி நம்ம செஞ்சோன்னா எண்ணெயிலேயே போட தேவையில்லை. தோசைக்கல்லை நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த மாதிரி திருப்பி போட்டு வேக வச்சு இதை பாருங்கள். நீங்கள் எண்ணெயில் போட்ட பூரி எப்படி புசு புசுன்னு உப்பி வருமோ அதே மாதிரி இதுவும் நல்லா சூப்பராக உப்பி வரும். இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா வெந்ததுக்கப்புறமா இதே போல் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். வேகும்போது நீங்கள் கொஞ்சமாக நெய்யோ பட்டரோ போட்டுக்கலாம். நான் இதில் லைட்டாக பட்டர் போட்டு விட்டேன். எவ்வளோ சூப்பராக உப்பி வருது பாருங்கள். நல்லா பூரி மாதிரி புசு புசுன்னு உப்பி வருது பாருங்கள். மூணு நாள் ஆனாலும் இந்த சப்பாத்தி அப்படியே தாங்க இருக்கும். இதில் கொஞ்சம் கூட சாஃப்ட்னஸ் கம்மியாகாமல் ரொம்ப மிருதுவாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. சப்பாத்தி நீங்கள் செய்யும்போது ரொம்ப கல் மாதிரி இருக்கே, வரட்டி மாதிரி இருக்கே அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் மாவு எடுத்து நீங்கள் தேய்ச்சி விட்டு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக வரும். இது வரைக்கும் உங்கள் கையிலேருந்து சப்பாத்தி வாங்கி சாப்பிட்டவங்க இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது இது எப்படி செஞ்ச, இன்றைக்கி ரொம்ப சூப்பராக செஞ்சுருக்கிறீங்க அப்படின்னு உங்களையே பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்மளுடைய நூக்கல் குழம்பும் அழகாக ரெடியாகி வந்திருக்கு. இது ஒரு சூப்பரான நல்ல வாசனையான ஒரு குழம்புங்க. இது சூடான சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டா, இடியாப்பம் இப்படி எல்லாத்துக்கூடையும் செட் ஆகும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்மளோட பூரி சப்பாத்தியும் சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. இதை நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போதே ஒரு பரோட்டாவை கையில் எடுத்த ஃபீல் தான் கிடைக்கும். நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உள்ளே பொந்து மாதிரி நிறைய ஸ்பேஸ் இருக்கும் பாருங்கள். காலையில் டிஃபனுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வச்சா கூட காலையில் டிஃபனுக்கும் சாப்பிட்லாம். நைட்டு டின்னருக்கு எடுத்து சாப்பிட்டாலும் கொஞ்சம் கூட டேஸ்ட் கம்மியாகாமல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்கள் கையில் நூக்கல் இருந்துச்சுன்னா எப்போவுமே நீங்கள் சாம்பார் பொரியல்னு செய்யாமல் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. எல்லா டிஃபனுக்கும் செட் ஆகும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.